Kaliyuga Mantra நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். காலம் காலமாக நம் முன்னோர்கள் எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் சில தெய்வங்களின் ஆற்றல் என்பது சொல்லுக்கும் எழுத்துக்கும் அப்பாற்பட்டது. அதில் மிக முக்கியமானது, மிகுந்த வீரியம் கொண்டது Kalliyankattu Neeli வழிபாடு. பலர் என்னிடம் கேட்பதுண்டு, ஐயா, எவ்வளவோ பரிகாரம் செய்தும் தடை விலகவில்லையே, எதிரிகள் தொல்லை அடங்கவில்லையே என்று. உங்கள் அத்தனை கேள்விகளுக்கும் ஒரே விடையாக நிற்பவள் இந்த நீலித்தாய். இன்று நாம் பார்க்க போவது ஒரு சாதாரண கதை அல்ல, ஒரு மகாசக்தியின் உபாசனை ரகசியம். Kalliyankattu Neeli என்றவுடன் பலருக்கும் பழைய கதைகள் நினைவுக்கு வரும். ஆனால் அவள் வெறும் கதையல்ல, கண்முன்னே நிற்கும் நிதர்சனம். Pazhayanur Neeli என்று போற்றப்படும் இவள் அநீதி இழைக்கப்பட்ட போது ஆக்ரோஷமானவள். ஆனால் தன்னை சரணடைந்த பக்தர்களுக்கு அவள் ஒரு கருணை கடல். நண்பர்களே, நீலி என்பவள் காளியின் ஒரு அம்சம். நீலி என்றால் நீல நிறத்தவள், ஆகாயத்தைப் போல எல்லையற்றவள் என்று பொருள். அவளை வழிபடுபவர்களுக்கு பயம் என்பதே இருக்காது. ஏன் நீலி உபாசனை செய்ய வேண்டும்? தீராத நோய்கள் தீர, செய்வினை, ஏவல் போன்ற தீய சக்திகள் உங்கள் வாசலை மிதிக்காமல் இருக்க, நீதிமன்ற வழக்குகள் மற்றும் நியாயமான கோரிக்கைகளில் வெற்றி பெற, குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர, இந்த தாயின் அருள் இருந்தால் எப்பேற்பட்ட சதித்திட்டமும் தவிடுபொடியாகிவிடும். இப்பொழுது மிக முக்கியமான பகுதிக்கு வருகிறோம். நீலி உபாசனையை எப்படி தொடங்குவது? இது ஒரு உக்கிர தெய்வம் என்பதால் மிகுந்த கவனத்தோடும் குருவின் வழிகாட்டுதலோடும் செய்வது சிறப்பு. 1. மனமும் உடலும் தூய்மையாக இருக்க வேண்டும். செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை இரவு வேளைகள் உபாசனைக்கு மிக உகந்தது. 2. அவளுக்கு சிவப்பு நிற மலர்கள் மற்றும் பானகம் அல்லது தேன் கலந்த பால் நிவேதனம் செய்வது மிகவும் பிடிக்கும். மூன்றாவது, உங்கள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை அன்னையின் பாதத்தில் வைத்துவிட்டு, தாயே நீயே கதி என்று சரணடையுங்கள். சமீபத்தில் ஒரு பக்தர் தன் சொத்து விவகாரத்தில் 10 ஆண்டுகளாக இழுபறியில் இருந்த வழக்கில் நீலி உபாசனை தொடங்கிய 41 நாட்களில் ஒரு சுமூகமான முடிவை எட்டினார். இது மந்திரத்தின் வலிமை மட்டுமல்ல, அந்த தாயின் கருணை. இப்போது மிக முக்கியமான பகுதி, நீலியின் அருளை பெற நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம். இதை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள் அல்லது குறித்து கொள்ளுங்கள். ஓம் ஹ்ரீம் நீலி சக்தி தேவி நமஹ. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். ஓம் ஹ்ரீம் நீலி சக்தி தேவி நமஹ.
இந்த மந்திரத்தை ஒரு முறைக்கு 108 முறை பாராயணம் செய்ய வேண்டும். ஒரு எச்சரிக்கை: இந்த உபாசனையை தீய எண்ணங்களுக்கோ அல்லது அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யவோ பயன்படுத்தக்கூடாது. அப்படி செய்தால் அதன் விளைவு கடுமையாக இருக்கும். மந்திரங்கள் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை ஒளிக்கதிர்கள். தவறாக உச்சரிப்பதோ அல்லது முறையற்ற விதத்தில் செய்வதோ பலன் தராது. உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் இருந்தாலும் சரி, அல்லது தீராத பயம் உங்களை வாட்டினாலும் சரி, Neeli Upasana உங்களுக்கு ஒரு கவசமாக இருக்கும். அன்பு நேயர்களே, உங்கள் வாழ்வில் இருள் விலகி ஒளி பிறக்க அந்த Kalliyankattu Neeli துணை இருப்பாள். இந்த உபாசனை குறித்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டுமென்றாலோ நீங்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம். தர்மம் வெல்லட்டும். அந்த தாயின் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.